ஆக்சுவலாக செவ்வாய் தோஷம் அப்படின்றது வந்து பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லாதது. செவ்வாய் அப்படின்னாலே பார்த்திங்கனாலே ரத்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? செவ்வாய்னாலே ரத்தம், வீரம் அப்படின்னு சொல்லலாம், ரத்தம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து இருக்கக்கூடாத இடம், செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடம் இருக்குது இல்லைங்களா?
ம்.
அப்போது வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அந்த பெண்ணுடைய ரத்தத்துடைய வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும், கோபம் ஜாஸ்தியாக இருக்கும், உணர்ச்சி வசப்படுறது ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ.
என்னதான் செவ்வாய் தோஷமாக இருந்தாலும், செவ்வாய் தோஷமே இல்லைன்னாலும் இந்த ஆட்டம், கோபம், வீரியம்லாம் எது வரைக்கும் இருக்கும்? 30 வயசு வரைக்கும் தான் இருக்கும்.
ம்.
அப்போது தயவு செய்து சொல்கிறேன், செவ்வாய் தோஷன்ற அது தோஷம் இல்லை, ரத்தம் சம்பந்தமான வீரியம் சூடு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் அந்த பெண் அப்படின்றது கொஞ்சம் உடலாக இருந்தாலும் மனதாக இருந்தாலும் கொஞ்சம் ஆக்டிவாக, ஓவர் ஆக்டிவாக இருப்பாங்க. அதனால் பிரச்சனை வரும். ஆப்போசிட்டில் இருக்க ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து மறைவில் இருக்கார். ஸோ அந்த ரத்த வீரியம் ஆணுக்கு கம்மியாக இருக்குது, பெண்ணுக்கு ஜாஸ்தியாக இருக்கும்போது ஆணுக்கு உடல் சம்பந்தமான ஒரு பாதிப்பு வரும் அப்படின்றது ஒரு உண்மை. ஆனால் அது தோஷம் இல்லை. இதே வந்து அந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பெண் 30 வயசுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக வீரியம் கம்மியாகும். 30 வயசுக்கு மேலே செவ்வாய் தோஷம்ன்ற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.